R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஆளுநர் எப்பொழுதும் சனாதன தர்மம் சனாதன தர்மம் என்று சொல்லுவார். சனாதன தர்மம் என்றால் என்ன என்று சொல்ல மாட்டார். இன்று மத அரசியலுக்குள்ளே நுழைகிறார். வைகுண்டருடைய தண்டனையிலிருந்து தப்ப மாட்டார்.
கன்னியாகுமரி தெற்கு தாமரை குளத்தில் உள்ள ஐயா வைகுண்ட சுவாமிபதி கோவிலில் அகில திரட்டு அம்மானை உதய தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட தமிழக ஆளுநர் rn ravi Ayyavazhi ஆய்வு மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் rn ravi, மூன்றாவது முறையாக ஐயா தொடர்பான நிகழ்வில் பங்கேற்பதில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உணர்கிறேன். அனைவரும் ஒரே கடவுளைத்தான் வழிபட வேண்டும் என்று சனாதன தர்மம் கூறவில்லை. அனைவரும் ஒன்று, அனைவரும் சமம் என்பதைத்தான் சனாதன தர்மம் கூறுகிறது. வேறு மொழி பேசலாம், வேறு உடை அணியலாம், ஆனால் நாம் அனைவரும் ஒன்றுதான். அதுதான் சனாதன தர்மம். ஆங்கிலேயர்கள் கட்டாய மதமாற்றம் என்னும் கொடுமையை செய்தனர். பிரிட்டன் பார்லமெண்டில் இந்துக்கள் பற்றியும் இந்து தர்மம் குறித்தும் கண்டித்து பேசினர். முன்பு ஜாதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டு பலர் கோவிலில் கூட நுழைய முடியாமல் இருந்தனர். பாரதத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு சனாதன தர்மம் மீது பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் நாராயணன் அவதரிப்பார் என்பது நம்பிக்கை. அதேபோல் ஐயா வைகுண்டர் சனாதன தர்மத்திற்கு புத்துயிரூட்டி பெரிதும் வளப்படுத்தினார். சனாதன தர்மத்தை அதை அழிக்க சதி செய்தவர்களிடமிருந்து பாதுகாப்பதில் ஐயா வைகுண்டர் ஆழமான பங்களிப்பை வழங்கினார். ஐயா வழியில் தர்ம யுகத்தை நோக்கி நமது நாட்டை வழிநடத்தி வருபவர் நமது பிரதமர் மோடி தான் என குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்து மதத்தில் நிலவும் சாதிய கொடுமைகளுக்கு எதிராகவே ஐயா வைகுண்டர் போராடிய நிலையில் சனாதன தர்மத்தை அவர் பாதுகாத்ததாக ஆளுநர் பேசியது சர்ச்சையை உண்டாக்கியது. இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி அடிகளார் பாலபிரஜாபதி ஆளுநர் கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில் ஐயா வைகுண்டர் குறித்து புத்தகம் வெளியிடுவது போல் வரலாற்றை திரித்து ஆளுநர் பேசியுள்ளார். ஐயா வைகுண்டர் மனு தர்மத்திற்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தார். மனு தர்மத்தை ஏற்றிருந்த அரசுதான் ஐயாவை கொடுமைப்படுத்தி சிறைப்படுத்தியது. உருவ வழிபாடு, மொழி பேதம், ஆண் பெண் பேதம், சாதி பேதம் இல்லை என பல கோட்பாடுகளை கூறியவர். வரலாறு தெரியாமல் ஐயா வைகுண்டர் சனாதனத்தை ஆதரித்ததாக தவறான தகவல்களை தெரிவித்துள்ளார் ஆளுநர் rn ravi. எங்களுக்கு கால்டுவெல், ஜியு போப் போன்றவர்களின் வரலாறு தெரியும். தமிழுக்கு யார் பாடுபட்டார்கள் என்பதுவும் தெரியும். தமிழ் மொழியால் வழிபட முடியாதது வழிபாடே இல்லை என்று வைகுண்டர் சொன்னார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நல்ல ஆலோசனைகளை கூறுவதை விட்டுவிட்டு இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதுதான் ஆளுநர் rn ரவியின் வேலையா? ஆளுநர் அவரது வேலையை பார்த்தால் மட்டும் போதும், ஆன்மீக பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என கடுமையாக விமர்சனம் செய்தார்.
ஆளுநர் எப்பொழுதும் சனாதன தர்மம் சனாதன தர்மம் என்று சொல்லுவார்.
சனாதன தர்மம் என்றால் என்ன என்று சொல்ல மாட்டார். சில நேரங்களில் சனாதன தர்மம் மாற்ற முடியாதது என்று சொல்லி இருக்கிறார். அரசியல் கட்சிகளை உடைப்பது போல ஐயாவளியையும் உடைத்து விடலாம் என்று பிழைப்புக்காக இங்கே நடத்துகிற சில அமைப்புகளை கையகப்படுத்தி கொண்டு அவர் இந்த தவறுகளை எல்லாம் அரங்கேற்றி வருகிறார். ஆளுநர் தன்னுடைய தகுதியை மீறி தரங்கெட்ட நிலையில் அரசியல் பண்ணி கொண்டிருந்தவர் இன்று மத அரசியலுக்குள்ளும் நுழை நுழைகிறார். வைகுண்டனுடைய தண்டனையிலிருந்து தப்ப மாட்டார் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன். தமிழக அரசினுடைய நிதியில் தரங்கெட்ட நடவடிக்கைகளை செய்வதற்கு தரமற்றவர்களை அழைத்து இங்கே ஒரு மாறுபட்ட ஐயாவளிக்கு புறம்பான பிரச்சாரத்தை செய்துவிட்டு அவர் சென்றிருக்கிறார். இதை நான் கண்டிக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.